ஒரு முறை பிரம்மதேவருக்கும் விஷ்ணுவிற்கும் இந்த பிரபஞ்சத்தில் யார் பெரியவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டது. அந்த வாக்குவாதத்தால் உலகங்கள் அதிர்ந்தது. அப்போது திடீரென அவர்களுக்கு முன் மிகப்பெரிய மர்ம தூண் தோன்றியது. இருவரும் அந்த தூணை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். இந்த பிரபஞ்சத்தில் நம் இருவரை விட பெரிய சக்தி உள்ளதா என்ற சந்தேகம் எழுந்தது. மிகப்பெரிய மர்மமான அந்த தூணின் சக்தியை தெரிந்து கொள்ள விரும்பி பிரம்மா ஒரு வாத்தாக மாறி தூணின் உச்சியை காண மேல் நோக்கி சென்றார். விஷ்ணு ஒரு பன்றியாக உருமாறி தூணின் வேரை காண கீழ் நோக்கி சென்றார். தங்கள் முயற்சியால் இருவராலும் தூணின் அடியும் முடியும் காண முடியவில்லை. அப்போது மிக சக்தி வாய்ந்த வெளிச்சம் தோன்றி அதிலிருந்து சிவபெருமான் தோன்றினார். இருவரும் சிவனை வணங்கி பிரபஞ்சத்தில் சிவன் தான் மிக சக்தி வாய்ந்தவர் என்ற உண்மையை உணர்ந்தனர். சிவன் சுயம்பு லிங்கமாகவும் ஜோதிலிங்கமாகவும் வணங்கப்படுகிறார்.
இந்த மாதிரி ஆன்மீக கதைகளுக்கு நம்ம மதி டூன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஓம் நம சிவாயன் டைப் பண்ணுங்க.